குறள் 621. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பத்தில். குறள் விளக்கம். சோதனைகளை எதிர்த்து வெல்லக்கூடியது அந்த சோதனைகளை கண்டு கலங்காமல் மகிழ்வுடன் இருக்கும் மனம்தான். குறள் 622. வெள்ளத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். குறள் விளக்கம். வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் அதனை வெல்லும் வழி யாது என்பதை அறிவுடையவர்கள் நினைத்த மாத்திரத்திலேயே அத்துன்பம் விலகி ஓடிவிடும். குறள் 623. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படா தவர். குறள் விளக்கம். துன்பம் சூழும் போது துவண்டு போகாதவர்கள் அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதனை தோல்வியுறச் செய்வார்கள். குறள் 624. மடுத்தவா எல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. குறள் விளக்கம். தடங்கல் நிறைந்த கரடுமுரடான பாதையில் பெரும் பாரத்தை எருது இழுத்து கொண்டு போவது போல விடா முயற்சியுடன் செயல்பட்டால் துன்பங்களுக்கு முடிவு ஏற்பட்டு வெற்றி கிட்டும். குறள் 625. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். குறள் விளக்கம். துன்பங்களை கண்டு கலங்காதவனை விடாமல் தொடரும் துன்பங்கள் துன்பப்பட்டு அழிந்துவிடும். குறள் 626. அற்றேமென்று அல்லற் படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றா தவர். குறள் விளக்கம். இத்தனை வளத்தையும் பெற்றுள்ளோமே என்று மகிழந்து அதை காத்திட வேண்டுமென்று கருதாதவர்கள் அந்த வளத்தை இழக்க நேரிடும் போது மட்டும் அதற்காக துவண்டு போய் விடுவார்களா? குறள் 627. இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல். குறள் விளக்கம். துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும் போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். குறள் 628. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். குறள் விளக்கம். இன்பத்தை தேடி அலையாமல் துன்பம் வந்தாலும் அதை இயல்பாக கருதி கொள்பவன் அந்த துன்பத்தினால் துவண்டு போவதில்லை.
குறள் 629. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். குறள் விளக்கம். இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்றுபோல் கருதும் உறுதிக்கு இது எடுத்துக்காட்டு. குறள் 630. இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. குறள் விளக்கம். துன்பத்தை இன்பமாக கருதும் மனுறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும்.